Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேன் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஆதார் கார்டு அப்படிங்கிறது எப்படி ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி பேன் கார்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் தான் சொல்ல முடியும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், பேங்க்கில் வந்து 50,000க்கு மேலே வந்து பணம் எடுக்கிறதா இருக்கட்டும், நகை வந்து பார்த்தீங்கன்னா அடகு வைக்கிறதா இருக்கட்டும், அந்த மீட் எடுக்கிற இது எது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் சொல்கிறாங்க. இந்த பேன் கார்டு வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கூட பேன் கார்டு வந்து லிங்க் பண்ண சொல்லி நிறைய டைம்ஸ் வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு இந்த வருஷம், அதாவது ஜனவரி பிறகு மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய பேன் ஆதார் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டை வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம், செயலிழக்கப்பட்டு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேன் ஆதார் கூட வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் ஏற்கனவே பேன் கார்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேன் கார்டு வந்து ஏற்கனவே ஆதார் கார்டு கூட லிங்க்கில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்லேருந்து என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ட்விட்டர் பேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது லாஸ்ட்டு 31ஆம் தேதி மார்ச் 30ஆம் தேதி 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் பேன் கார்டை வந்து லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து லிங்க் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ரூபாய் ஃபைன் கட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 2018, 19, 20 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அது வந்து ஃப்ரீயாகவே வந்து பண்ணிக்கலாம். அந்த டேட்டில் 2021 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணுற மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆதார் பேன் லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் நீங்கள் வந்து ஃபைன், அதாவது பெனால்ட்டி பே பண்ணி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேன் ஆதார் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இப்போ வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் வந்து 1000 ரூபாய் வந்து பே பண்ணாமல் நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் கார்டு வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, ஆக்டிவேஷனில் இருக்காது, டீஆக்டிவேஷன் வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இன்கம் டேக்ஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இதுக்கான லிங்க்குமே நான் வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கிறேன். அனௌன்ஸ்மெண்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எப்படி வந்து உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்கம் டேக்ஸோடைய அஃபீஷியல் வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. e filing website, அதுக்கான லிங்க் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் வந்து ஷோ ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து உங்களுடைய பேன் ஆதார் வந்து லிங்க்கில் இருக்கா இல்லை எப்படி வந்து ஃபைன் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் உங்களுக்கு மார்க் பண்ணியுமே காட்டுறேன். இந்த இடத்த நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய பேன் கார்டு நம்பரை ஃபஸ்ட் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஷோ ஆகும் உங்களுக்கு. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு நம்பரு, ரெண்டாவது ஆதார் கார்டு நம்பர். நான் வந்து பேன் ஆதாரை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன்.
உங்கள் ஆதார் கார்டையும் பேன் கார்டு நம்பரையும் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் தான் ஷோ ஆகும். Your pan card வந்து நான் ஆல்ரெடி லிங்க்கில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் சொல்லிட்டு அர்த்தம். இல்லை ஆதார் பேன் வந்து இன்னும் வந்து லிங்க்கில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது, அந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் 1000 ருபீஸ் பே பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி தான் வந்து ஆதாரும் பேனும் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆதார் பேன் வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், லிங்க் ஆதார்னு சொல்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து உள்ளே கூட்டு போகும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card PAN card number வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து வச்சுக்கோங்க. தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி பாருங்கள். அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரும் பேன் கார்டு நம்பரும் கொடுத்து நீங்கள் இந்த இடத்துல வேலிடேட் கொடுத்தீங்கனாலே ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் வந்து 1000 ருபீஸ் பே பண்ணி ஈஸியாகவே வந்து இந்த வெப்சைட்லேயே வந்து நீங்கள் ஆதார் பேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சென்டருக்கு தான் போகணும், இல்லை பேன் கார்டு ஆஃபீஸ் தான் போகணுங்கிறது கிடையாது. உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே வீட்டில் இருந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய டெலிகிராம் சேனல்னு சொல்ல ஒரு சேனல் இருக்குது, Employment Social Services, அதுலையும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்லைன் சர்வீஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஆன்லைன் சர்வீஸ் வந்து தேவைப்படுது, பேன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பேன் கார்டு அப்ளை பண்ணணும், டேமேஜ் ஆன பேன் கார்டு வந்து ரீபேன் கார்டு வந்து அப்ளை பண்ணணும், ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, God bless you.